வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. எதிர்பார்த்த மழை வந்து கொண்டிருக்கிறது. நட்சத்திரம் தெரிகிறது, நிலா தெரிகிறது, எங்கே மழையை காணும், இது வராது என்று நினைத்து கொண்டு அறுவடை தானியங்களை திறந்து போட்டு விடாதீர். நெல் விற்பனை நிலையங்களில் வைக்கப்பட்டிருக்கிற நெல் மூட்டைகளை மூடி வைக்கவும், அறுவடை தானியங்களை பாதுகாக்கவும். மேலும் நாளையும் மழை இருக்கிறது, காலை பொழுது விடிந்தும் மழை இருக்கிறது பல இடங்களில். தற்பொழுது மழை எங்கே பெய்து கொண்டிருக்கிறது, இந்த மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் இன்று நள்ளிரவு பெய்ய போகிறது, நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை எங்கெல்லாம் பெய்ய போகிறது, நாளை காலையும் மழை தொடர இருக்கக்கூடிய இடங்கள் எவை, நாளை மதியம் மீண்டும் தொடரக்கூடிய இடம் எவை, நாளை மாலை தீவிரம் எங்கே, நாளை இரவு எங்கே என்பதை விரிவாக அறிவிக்கிறேன். கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நாம வந்து மழை உறுதி, தயவு செய்து பொறுமை காக்கணும்னு இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இன்னும் பொறுமை இல்லாமல் குடிமங்கலத்திற்கு மழை வந்தது, ஆனால் தூறிவிட்டு போகிறது, வருத்தமாக இருக்கிறது என்று அங்கிருந்து கைபேசி அழைப்பு. நல்லா புரிஞ்சுக்கங்க, குடிமங்கலத்துக்கு இந்த தூறல் வந்ததே இப்போ பெருசு. நாம் வந்து நாளைக்கு தான் எதிர்பார்த்தோம், அதுவும் முழுமையாக எதிர்பார்க்கல, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யுன்னு சொல்லியிருக்கோம். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு எட்டாம் தேதிக்கு மேலே தான் சொல்லியிருக்கிறோம். அடுத்த சுற்று இந்த அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சக்தி புயல் செயலிழந்த பிறகுதான் சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் செயலிழந்த பிறகு எந்த நிகழ்வும் உருவாவதற்கு தாமதம் ஏற்படும், காற்று சுழற்சி மட்டும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இதை முன்கூட்டியே சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இறுதி வரை கேட்க மாட்டீங்க, நீங்க கேட்காமலே கைபேசி அழைத்து கொண்டே இருக்கீங்க. இன்றைக்கு மழை வந்ததல்லவா, இடிமின்னல் கண்ணில் தென்பட்டதல்லவா, அதுவே ஒரு பெரிய ஒரு அதிசயமாக நீங்கள் வந்துவிட்டது, அருகிலே தூறல் விழுந்து விட்டது, மகிழ்ச்சி, அப்ப சொன்னது போல் நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இன்றைக்கு மழை எங்கே தொடங்கியது என்றால் தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் தொடங்கியது மழை மழை பிறகு மதுரை மாவட்டத்தில் தீவிரமடைந்தது. அதனடுத்து திண்டுக்கல் மாவட்டத்திலையும் தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு, அதாவது உடுமலைப்பேட்டை எல்லையோரத்தில் உருவானாலும் மழைப்பொழிவு திண்டுக்கல் மற்றும் ஒட்டஞ்சத்திரம், சத்திரப்பட்டி, நத்தம் இதெல்லாம் நல்ல ஒரு இடி மின்னல் மழை. மதுரை மாநகரம், மேலூர், அழகர் கோவில், வாடிப்பட்டி, சோழ வந்தாலும் நல்ல மழை பொழிந்திருக்கும். நான் இப்போ அறிவித்த இடத்துல ரேடார் மூலம் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன், யாரும் கைபேசிலையோ எதுவும் சொல்லலை. ஆனால் பெய்திருக்கும். நான் சொன்ன மாவட்டத்தில் ஒருவேளை குறைவாகவும் பெய்திருக்கலாம், சில சில இடங்களில் இடி மின்னல் அதிகமாக இருந்திருக்கலாம், மழை கூடுதல் குறைவாக இருந்திருக்கலாம், சில இடங்களில் மழை கூடுதலாக இருந்திருக்கலாம். ஆனால் நின்று நீடித்து நின்று பெய்கிறது.
இந்த மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல இடங்கள்ல பரவும். கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி வரும். மேலூர், மேலூரிலிருந்து மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு முன்னேறும். மேலூரிலிருந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கு வரும். புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட பகுதிக்கு வரும். புதுக்கோட்டை மாநகரம் மற்றும் தேவக்கோட்டை இடைப்பட்ட பகுதிக்கு கண்டிப்பாக இரவு பத்து மணிக்குள்ள வந்துடும். அதனையடுத்து ம கரூர் மாவட்டம் தெற்கு பகுதி கடவூர் பகுதிக்கும் தொடங்கும். கடவூர் பகுதியிலிருந்து அப்படியே கடவூருக்கு இடி மின்னல் மழைப்பொழிவை கொடுக்கும். கடவூரிலிருந்து அப்படியே திருச்சி மாநகரை நோக்கி நகரும். மணப்பாறை திருச்சி இடைப்பட்ட பகுதி வழியாக, முசிறி மணப்பாறை இடைப்பட்ட பகுதி வழியாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே திருச்சி மாநகரத்திற்கும் பத்து மணிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இரவு. ஆக இரவு பத்து மணிக்கு புதுக்கோட்டைக்கும் வந்துடும், திருச்சிக்கும் வந்துடும். முதல்ல திருச்சி வரும், அப்புறம் புதுக்கோட்டை வரும். அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் திருச்சி மாவட்டம் பத்து மணிக்கு மழை வந்துடும். அதுக்கப்புறம் நள்ளிரவில் எங்கே வரும்? புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதி, டெல்டா மாவட்ட பகுதி, பிறகு அப்படியே அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட பகுதிக்கு வரும். டெல்டா மாவட்ட பகுதிக்கு நள்ளிரவிலே வந்து உங்களுக்கு இடிமின்னலை மட்டும் கொடுத்துவிட்டு, நீங்கள் பார்க்கும்போது இடிமின்னலை மட்டும் கொடுத்துவிட்டு மேகத்தை கொடுத்துவிட்டு விலகி போயினா போனாலும் கவலைப்படாதீர். தெளித்து கொண்டிருக்கூடிய தெளிப்பு விவசாயிகள் கவலைப்படாதீர். தானியங்களை மூடி வைத்துக் கொள்ளவும் அறுவடை விவசாயிகளை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அரியலூர், பெரம்பலூர், திருச்சி பெய்து, புதுக்கோட்டை பெய்து, தஞ்சாவூர் பெய்து விட்டு நாகப்பட்டினம், காரை காரைக்கால் மற்றும் திருவாரூரை ஒதுக்கிவிட்டு போனாலும் கவலைப்படாதீர். அந்த ஒதுக்குதல் என்பது சில மணி நேரங்கள் மட்டுமே. இந்த மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு பெய்யும், கடலூர் பெய்யும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு பொழியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் நல்ல மழை இடி மின்னலுடன் கொடுக்கும். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் பகுதிகளுக்கு பொழிந்த பிறகு பொழுது விடியும் நேரத்தில் நான்கு ஐந்து மணிக்கு திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முதல் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று சந்திப்பின் காரணமாக கடலோரத்திலே கொடுக்கும். பொழுது விடியும் நேரத்தில் கடலோரத்தில் மழை இருந்து கொண்டிருக்கும். பொழுது விடிந்தும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் கொட்டிக்கொண்டே மழை காலம் போல இருக்காது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கும். இடி மின்னலும் இருக்கும், கருமேகமும் இருக்கும், இடையிடையே வெளிச்சமும் இருக்கும். இடையில வெளிச்சம் வந்து வெயில் வந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மதியம் சரி காலை பதினோரு மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் அதற்கு உள்ளேயும், உள்ளே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரியோட கிழக்கு பகுதி வரைக்கும், சேலம் நாமக்கலோட கல்வராயன் மலை மற்றும் கொல்லிமலை பகுதி வரைக்கும், அப்படியே கிழக்கு பகுதி வரைக்கும், திருச்சி மாவட்ட பகுதி வரைக்கும். திருச்சி மாவட்டத்துக்கு ஏற்கனவே இப்பொழுது கொடுக்கக்கூடிய மழை இல்லாமல் இன்னும் ஒரு முறை அதிகாலையில காலையில கொடுக்க போகுது. அதிகாலையில காலையில கொடுக்க போகுது. அதிகாலையில கடலோரம், காலை கடலோரத்திற்கு உள்ளே காலை கடலோரமும் தொடரும். பிறகு புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்துக்கு கொடுக்கும்.
அதற்கப்புறம் மதியம் ஓய்ந்துவிடும் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைக்கால ஓய்வு மதியம். பிறகு தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள்ல நாளை மதியம் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். அதே நேரத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்லையும் கரூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை தொடங்கும். இன்றைக்கு தூறல் விழுந்ததல்லவா, அதாவது குடிமங்கலம் பகுதியில் நாளைக்கு நனைக்கு மழையை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி நாளைக்கும் ஒதுக்கி விட்டது, குறைவாக பெய்கிறது, இது வந்து பெய்யாது என்ற அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. அது கயத்தாராக இருந்தாலும் சரி, காமநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரிமலை உள்ளிட்ட தாராபுரம் உள்ளிட்ட காற்று பகுதியாக இருந்தாலும் சரி. இப்பொழுது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மழை தொடங்கி இருக்கு. அந்த மழைப்பிடிப்பு கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி மாவட்டம் வழியாகத்தான் வடகடலோரத்திற்கு வர இருக்கிறது. ஆக அந்த மழைப்பிடிப்பு வடகடலோரம் கொடுத்த பிறகு காலையில கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கொடுத்த பிறகு, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் டெல்டா உட்பட பரவலாக கொடுக்கும். நாளை அதிகாலையில தான் உண்மையான மழை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு கொடுக்கும். அப்பொழுதுதான் உங்களுடைய விதைக்கப்பட்டிருக்கிற நெல்தானியங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். சரி, நாளைக்கும் குறைவாக பெய்து விட்டால் கவலைப்படாதீர். தினசரி மழைதான். இன்று பெய்து விட்டதே நாளை, அதாவது கவலை கொள்ள, இன்று ஒதுக்கிவிட்டது என்ற கவலை கொள்ளக்கூடாது. தினசரி எல்லா நாளும் மழைதான். தினசரி மழை இல்லாத நாள் கடலோரத்துக்கு இருக்கவே இருக்காது. குறிப்பாக வேதாரண்யம், தலைஞாயிறு, மயிலாடுதுறை போன்ற பகுதிகள், காரைக்கால் போன்ற பகுதி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மற்றும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு தினம் மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடுத்தபடியாக தீவிரமடையும். எட்டாம் தேதிக்கு மேல தீவிரமடையும் சொல்லியிருக்கிறோம். ஆறு ஏழு மழை இருக்காது என்று சொல்லியிருந்தாலும் அன்றைக்கும் மழை இருக்கு. கண்டிப்பா கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளேயும் மழை இருக்கு. எட்டாம் தேதிக்கு மேல அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கினாலும் எட்டாம் தேதியே காற்றுப்பகுதிக்கு பெய்து விடாது. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக பன்னெண்டாம் தேதி வரை படிப்படியாக தீவிரமடையும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஒதுக்காமல் பெய்யும். பதிமூணு பதினாலு இன்னும் கனமழையாக மாறிவிடும் காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி எல்லாம். அதுக்கப்புறம் காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி என்ற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். தமிழ்நாடு முழுவதும் மழை என்று சொல்வேன். அப்பொழுது எங்கும் மழை, தென் மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே மழை இருக்கும். அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வாக்கிலே வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபர் பதினெட்டு வரை காற்று சுழற்சி மழை அரபிக்கடல் நோக்கி நகரும். காற்று சுழற்சி தமிழ்நாடு முழுவதுமே மழை பெய்து கிழக்கு காற்றை கொண்டு வரும். அதற்கு பிறகு அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழையை தொடக்கம். அக்டோபர் பதினெட்டு வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அக்டோபர் இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் மிதமான சற்று கனமழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கில மிதமாக விட்டு விட்டு அவ்வப்பொழுது பெய்து கொண்டே இருக்கும். பிறகு இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை நல்ல தீவிரமாக. நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிறைய மழை இருக்கு. ஏற்கனவே நீண்ட கால வானிலைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட மாதத்திற்கு ஐந்தாறு முறை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் மழை ஒதுக்கிவிட்டதே, தூறிவிட்டு சென்றதே என்று மேற்கு மாவட்டங்களிலிருந்து தகவல்.
இன்னும் நிலாவை நில வெளிச்சம் இருக்கிறதே, நட்சத்திரம் இருக்கிறதே, இன்றைக்கு மழை வராது என்று நெல் தானியங்களை டிபிசியில் இருக்கக்கூடிய நெல் தானியங்களை திறந்து போட்டுவிட்டு நீங்கள் சென்று விடக்கூடாது என்பதற்காக மூடி பாதுகாக்க கேட்டுக்கொள்வதற்கு அடி கேட்டுக்கொள்வதற்காகவே இந்த அறிக்கை. கண்டிப்பாக மழை இன்று திருச்சி, கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை வந்து அரியலூர், பெரம்பலூர் பெய்து கடலூர் வழி வழியாக சென்னை வரைக்கும் போயிட்டு பிறகு வடகடலோரம், தென் டெல்டா கடலோரம்லாம் காலையில் அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு உள்ளேயும் திருச்சி மற்றும் கரூர் வரைக்கும் கூட, கரூர் இருக்க திருச்சி மற்றும் நாமக்கல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் மா மதியத்தில் தீவிரமடைந்து மாலை இரவில் மீண்டும் நாளை தீவிரம் இருக்கும். புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்கவும், புரிந்தறிந்து தெளிந்தறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பணம், உங்களுடைய விவசாயத்தில் எடுக்கக்கூடிய உங்களுடைய முதலீடு கொட்டி கிடக்கிறது. அந்த கொட்டி கிடக்கக்கூடிய அந்த முதலீடை மீட்டெடுப்பது சரியாக துல்லியமாக வானிலை அறிந்து அறுவடை செய்து கரையேற்றுவது உங்களுடைய கடமை, அது எப்பொழுதாக இருந்தாலும். ஆகவே வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். ஆகவே எதையெல்லாமோ எவ்வளவு எந்தென்னோ எந்தெந்த செய்தியெல்லாமோ பார்க்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பணப்பயன், அதை இழப்பதற்கு நீங்கள் ஏன் இப்படி இழந்து விடுவதற்காக, அதாவது மீட்டெடுப்பதற்கு நீங்கள் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருப்பது இணைந்திருப்பதில்லை. ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கைபேசியில் அழைத்து மழை வருமா, மழை பெய்யாதில்ல, மழை மழை என்று சொல்லிக் கொண்டிருக்கோம், அதே நேரத்தில் மழை இருக்காதில்ல, மழை நாளைக்கு அறுவடை செய்யலாமா, இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கிறீர்கள். ஆகவே தயவு செய்து இதை உட்கா அமர்ந்து கேட்க தேவையில்லை. கழிவறை செல்லும் பொழுது இந்த செய்தியை நீங்கள் போட்டுவிட்டு கழிவறை செல்லலாம். உணவருந்தும் போது கேட்டுவிட்டு உணவருந்தலாம். வாகனங்களில் பயணம் செல்லும் போது அதில் ஒலிக்க செய்துவிட்டு நீங்கள் வாகனத்தை ஓட்டலாம். ஆகவே இதற்காக அமர்ந்து நீங்கள் கேட்க தேவையில்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அறிக்கை, உங்களுக்கான அறிக்கை, உங்களுக்கான அறிக்கை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.